உங்களை வேறு வழியில்லாமல் செய்விக்கிறாங்கல்ல, அந்த பணியை இந்த நூறு நாள் நமக்காக தலைவர் நம்ம முன்னாடி நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். இது மிகப்பெரிய நிகழ்வு என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த தமிழகத்தின் அரசியலை திருப்பி போடுகின்ற ஒரு மாபெரும் பணியை செய்வதற்கு இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பத்து நாள் அதுக்கப்புறம் பதினோரு நாள் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் வருமா என்ன? இந்த வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்திக்கிட்டா
வந்தா என்னப்பா வருமா? மறுபடியும் ஞாபகப்படுத்தணுமா? ம்.
வரக்கூடாது. ஏன்னா எல்லா நேரமும் தலைவர்கள் மட்டுமல்ல, தலைவர்கள் செயல்படுகிற போது அவர்களோடு பயணிக்க அந்த அரசியலை, ஒரு பெரிய புரட்சியை மௌனமாக நிகழ்த்துகிற வாய்ப்பை நமக்கு இந்த இயக்கம், இந்த தலைமை நமக்கு வழங்கி இருக்கிறது. இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உண்மையிலேயே ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்கிற இடத்தில் நாமும் ஒரு ராமருக்கு அணிலாய் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்கிறதே மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய விஷயம். இதுல சின்ன சின்ன விஷயத்த, உறுப்பினர் சேர்க்கையா இருக்கட்டும், கூட்டம் போடுறதா இருக்கட்டும், இல்லை இப்போ தலைவர் சொல்கிற மாதிரி என் பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை, விருதுநகர்ல குண்டாறு, விருதுநகர் மாவட்டத்தில் குண்டாறு எங்க இருக்குன்னு கேட்டாங்க. நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கேன், விருதுநகர் மாவட்டத்தில் ஆறே இல்லைங்க, வைப்பாறுன்னு ஒன்று இருக்குது, அது எப்பயும் காஞ்சுதான் இருக்கும், அர்ஜுனா நதின்னு இருக்கும், அங்கேயும் தண்ணியை நாங்கள் ஓடி பார்த்ததில்ல. இல்லை குண்டாரை போய் தேடிட்டு வாங்க பொருளாளர்னு தலைவர் சொன்னாங்க. அப்போ இப்போ பார்த்தா அவ்வளோ பெரிய நதி காய்ந்து போய் அப்படியே கிடக்கிறது. இந்த தங்கம் தென்னரசை நாங்கள் சும்மா விட மாட்டோம், இந்த இன்னொரு ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த குண்டாறு காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை கொண்டு வாருங்கள் எங்கள் தலைவர் கேட்டதை இந்த பகுதி மக்களுக்குன்னு போராடுறதுக்கு ஒரு பெரிய வலு கிடைத்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் சின்ன சின்ன விஷயங்களை தூக்கி கொண்டு போய் செய்கின்ற வாய்ப்பை இந்த இயக்கம், இந்த தேர்தல் நமக்கு வழங்கி இருக்கிறது. இது வெறும் எம்எல்ஏ எம்பி ஆறதுக்கான விஷயம் இல்லை. ஒரு பெரிய சேகுவாரை பற்றி பேசுகிறோம், யாராரோ இப்போ அரசியல் தலைமைகளை இயக்கத்தை புரட்சியை பண்ணவங்களை பற்றி பேசுகிறோம். அது மாதிரியான ஒரு மாற்றத்தை திராவிட இயக்கங்களுக்கு வச்சிருக்கிற அரசியலை தூக்கி போட்டு விட்டு எந்த இடத்துலையும் ஒரு சின்ன போலித்தனம் இல்லாம உண்மையா தலைவர் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பேசினாருங்கிறதா இன்னைக்கு எல்லாரும் பேசு பொருளா வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அதை வலியுறுத்தி நடப்பதற்கு நமக்கு கிடைத்த வாய்ப்பு, அதை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நானும் உங்களோடு சேர்ந்து தலைவருக்கு அந்த உறுதியை அளிக்கிறேன். இன்னொரு ஒரு சிறிய கேள்வி, எல்லா இடத்திலையும் பெண்கள் அழைக்கப்படுகிறார்கள், வருகிறார்கள். பெண்களுக்கான இந்த கட்டமைப்பு, ஏன்னா இங்கே எம்எல்ஏ இருந்தவங்களாம் இருக்கிறாங்க, கட்டமைப்பு குறித்த பணிகளை செய்வதற்கு அவர்கள் சாட்டியமாக இருக்கிறார்கள். அவர்களை நாம் முழுமையாக மகளிரையும் தொகுதி பொறுப்பாளர்களாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் வலுவாக களமாட, ஏன்னா பணிகள் கொடுக்கும் போது தான் அடுத்தடுத்த கட்ட நோக்கி அவர்களும் செயல்பட முடியும். அந்த இடத்தில் மகளிரை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்க இருந்தேன். நீங்கள் கொடுத்த மறு அருள் அவர்கள் கொடுத்த அறிவிப்பின் மூலம் அது செயல்பாட்டுக்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கை கிடைத்திருக்கிறது. அதை நாங்கள் முழுமையாக மகளிரை முழுமையாக கட்டமைப்பு பணிகளிலும் கட்சி பணிகளிலும் பணிபுரிவதற்கு முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்த எல்லாரும் பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, இது நமக்கான களம். ஒரு பெரிய அரசியல் புரட்சியை, மாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பை வேறு எந்த இயக்கத்திற்கும் இல்லாத அளவுக்கு தலைவர் நமக்கு கூட இருந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வின் புரிதலை நாம் உளமாற நினைத்தால் பத்தா பதினோராம் நாள் நமக்கு நினைவுபடுத்த தேவை இருக்காது. நன்றி, வணக்கம்.